இங்கு இமைக்காத நொடிகளுண்டு, உன்னை நினைக்காத நொடிகள் ஏது? எத்தனை உறவுகள் என்னை சுற்றி இருந்தாலும் என் உள்ளம் தேடும் ஒரே உறவு நீதான். உன் மௌன சொற்களை எவரால் மொழிபெயர்க்க முடிகிறதோ அவர்களே உன்னை முழுவதுமாய் உணர்ந்தவர்கள். தன் தேவைக்காக மட்டுமே பேசும் உறவுகளுக்கு மத்தியில் அன்பிற்காக பேசும் உறவுகள் கிடைத்தால் அது வரமே. பிடித்தவரின் கண்ணீரை துடைக்கும் கைக்குட்டையாயிருங்கள், கைக்குள்ளேயே வைத்துக் கொள்வார்கள். காரணமின்றி பிரிந்திருந்த நாட்களுக்கு காலம் காரணம் கூறுகிறது. நம் இருவருக்கும் இடையேயான காதல் அதிகரிக்க வேண்டுமென. என் இதயம் துடித்து கொண்டு இருப்பது உயிர் வாழ அல்ல, உன்னோடு வாழ. வீழ்ந்தால் தாங்கி பிடிக்கும் வாழ்க்கை துணை கிடைத்தால் தொலைத்து விடாதே. காரணம் வைத்து பிடிப்பதில்லை காதல், காரணமே இல்லாமல் பிடிப்பதுதான் காதல்.